கன்னி லக்னம். ஸோ லக்னங்களில் வந்து ஆறாவது லக்னம் கன்னி லக்னம். இது புதனுடைய வீடு. இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க அந்த புதனுடைய ஆதிக்கம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். கேந்திராதிபதிகள்னு பார்த்தீங்கன்னா குரு புதனே கிட்டத்தட்ட 4 வீடுகளையும் கவர் பண்ணிடுவாங்க, ரெட்டைப்படை வீடுகள். ஸோ கன்னி லக்னம் வந்து டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இப்போ புரியும் உங்களுக்கு. அந்த ஸ்கொயர் பாக்ஸில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் டவுன் கார்னர், கீழே ரைட் ஹேண்ட் சைடில் அந்த டவுன் கார்னர் தான் கன்னி லக்னம். அங்கே தான் லான் போட்டுக்கோ ஸ்லாஷ், அதான் உங்களோட ஃபர்ஸ்ட் ஹவுஸ். கன்னி லக்னம் வந்துச்சுன்னா அதான் உங்கள் ஃபர்ஸ்ட் ஹவுஸ். உங்கள் பர்த் சார்ட்டை கம்பைன் பண்ணுங்கள். அங்கேருந்து அப்படியே கிளாக் வைஸ் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்படியே 1 2 3 4 அப்படியே 12 ஹவுஸை நீங்கள் ஃபில் பண்ணலாம். கன்னி லக்னத்தில் பிறந்து நீங்கள் கிளியராக பார்க்க வேண்டியது என்னென்னா, 4 பேர் ரொம்ப நல்லா இருக்கணும், ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். செவ்வாய் வந்து எந்த வகையிலையும் உங்கள் லக்னத்தை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கணும். அவர் ஸ்பாயில் பண்ணலன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சனி, புதன், சுக்கிரன், குரு இந்த 4 பேரும் வந்து இந்த சனியும் குருவும் ஒரு ஆவரேஜாக இருந்தாங்கன்னா கூட போதும். ஏன்னா ஒரு லார்ட் ஆஃப் 4 and 5 இல்லையா, 4 வந்து குரு, 5 வந்து சனி. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது கம்பைன் ஆகிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த பக்கம் புதன் சுக்கிரன் அந்த அந்த கன்ஜெக்ஷன் ஆகிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த சார்ட்டை சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக கொண்டு போய்டும். செவ்வாய் எங்கேயாவது ஒதுங்கிடணும். 9th ஹவுஸில் 10ல் 11ல் அப்படியே போயிட்டாங்கன்னா நல்லது. மறையக்கூடாது. செவ்வாய் வந்து தேர்ட் ஹவுஸில் வரலாம், பட் செகண்ட் ஹவுஸில் செவ்வாய் வரக்கூடாது, நெருங்கக்கூடாது. கன்னி லக்னத்தை நெருங்கி வரக்கூடாது. புதனுடைய சம்மந்தப்படாமல் இருந்தால் நல்லது. அப்படி இருந்தால் சூப்பரான ஒரு ஹாரோஸ்கோப். அது நீங்கள் பேர்த் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ராகு கேதுவோட புதன் சம்மந்தப்படாது. ஏன்னா கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன். ராகு கேதுவோட புதன் வந்து சம்மந்தப்படக்கூடாது. சம்மந்தப்பட்டதுன்னா என்னென்னா தேவையில்லாத ஆர்வம் அதிகரிக்கும். அன்வான்ட் ஏரியாலாம் அந்த ஆர்வத்தை அதிகம் கொடுக்கும். அதெல்லாம் சம்மந்தப்படாமல் தான் நல்லது. சுக்கிரன் வந்து வலுவாக இருக்கணும். கன்னி லக்னத்தில் பிறந்தால் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குறவனே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கணும். ரிஷபத்துலேயோ இல்லை துலாம்லேயோ இருந்தால் ப்ளஸ்ஸு. லக்னத்திலே சில பேர் நீச்சமாயிடும். நீச்சமாயிட்டு அது வர்க்கோத்தம் அடைஞ்சா ப்ளஸ்ஸு. இல்லை புதனோட சுக்கிரன் சேர்ந்தா அந்த புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கும்போது கன்ஜெக்ஷனில் நீச்ச பங்கு ராஜயோகமாக மாறும், நல்லாயிருக்கும். அது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சனி வந்து உங்களுக்கு எப்படியும் 5th ஹவுஸில் 6th ஹவுஸில் வந்தால் நல்லா இருக்கும். 4ல் வேண்டாம், 5 6 8ல் வரக்கூடாது. சனி 8ல் போய் நீச்சம் அடையக்கூடாது. நிறைய பேருக்கு ஃபேமிலி லைஃப் நிறைய டிலே. 7th ஹவுஸ்லேயும் சனி வரக்கூடாது. சனிக்கு வந்து ஒரு மாதிரி டியூவல் ரோல் ப்ளே பண்ணும். பாசிட்டிவாக பாதி இருக்கும், நெகட்டிவாக பாதி இருக்கும். ஸோ அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். 9th ஹவுஸில் 10th ஹவுஸில் 11th ஹவுஸ்லாம் சனி எடுக்கிறது நல்லது, பொசிஷன் எடுக்கிறது. தேர்ட் ஹவுஸில் கூட வரலாம். செகண்டில் உச்சம் வேண்டாம், சனி வந்தால் நல்லது இல்லை. செகண்ட் ஹவுஸில் கன்னிக்கு போய் சனி உச்சம் அடைஞ்சதுன்னா ஆயிலை கொடுக்கும், உழைப்பில் தொழிலில் பணம் கூட கொடுக்கும். பட் ஃபேமிலி லைஃப்பை மேக்ஸிமம் கெடுக்க ட்ரை பண்ணும். அது வராமல் இருந்தால் நல்லது. ராகுக்கு இது சம்மந்தப்படாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, கன்னி லக்னத்தை பிறந்தால் புதனும் சுக்கிரனும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களா பண்ணலையா, ஒன்றா சேர்ந்துருக்காங்களா, சரி சேர்ந்து இருந்தால் அதிர்ஷ்டம் அதிகம். ஏன் தெரியுமா? உங்களுக்கு first house and second house, 9th house and 10th ஹவுஸ்க்கு இந்த 4 வீடுகளையுமே இந்த புதன் சுக்கிரனே கவர் பண்ணிடும். அதில் என்ன அட்வான்டேஜ்னா, அந்த 9 and 10 சேருது இல்லையா, 9th house வந்து உங்களுக்கு ரிஷப வீடு, 10th house வந்து மிதுன வீடு கன்னி லக்னத்துக்கு. அந்த 9 and 10 சேர்ந்துச்சுன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். தர்ம கர்மாதிபதி யோகம் வந்துச்சுன்னா பெரிய அதிர்ஷ்டம்.
தொழிலில் செட்டில்டு, ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து செட்டில்டு. உங்களுக்கு ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நீங்கள் செட்டில் ஆகணும்னா தர்ம கர்ம யோகம் நடக்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஒரு மினிமமாவது ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் உங்கள் சார்ட் வந்து இன்கம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் ஆஹா நல்ல பணம், நல்ல வேலை செய்கிறேன், நல்ல காசு கிடைக்குது, நல்ல தொழில் செய்கிறேன், நல்ல வருமானம் கிடைக்குது. அந்த மினிமம் அந்த பணம் வேணும்னா அந்த அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரணும். அது சுக்கிரன் தான் தரும்.